வணக்கம். கன்னி ராசி நண்பர்களுக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள். இந்த சனி வக்ர பெயர்ச்சிங்கிறது எப்போ நடக்க போகிறது சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நவம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை சனி வக்ர காலம். இது sani vakram மீன ராசியிலே நடக்கிறது. இந்த சனி வக்ர காலத்தில் என்ன நடக்க போகிறது கன்னி ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருள் ஆதாயம், வேண்டாதவர்கள் விலகுவர். ரெண்டு விஷயம் உங்களுக்கு. நல்ல விஷயம் என்னன்னா, பொருள் ஆதாயம் ஏற்படும், வருமானம் வரும், படிக்கிற குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கும், வேலையில் இருக்கிறவாளுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். இதெல்லாம் சாதகமாக இருக்குது. ஆனால் சில பேர் உங்கள் வாழ்க்கையில் தொல்லை கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது கூடவே இருக்கேன், உன் கூடவே இருந்து உனக்கு நல்லது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதில் ஒரு ஒரு சிலருக்கு, அதாவது வயது முதிர்ந்தவர்களுக்கு, உங்களுடைய தாயார் ஒரு அறுபது வயசுக்கு மேலே எண்பது வயசுக்கு மேலே இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சீரியஸ்னஸ் ஆகும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் குரு அதிசார பயிற்சியும் நடக்க போகிறது. அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினொன்று வரைக்கும் கடகராசியில் இருக்க போகிறார். உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார். பத்தாம் இடத்திலிருந்து பத்தில் குரு பதவி மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் தேடி வரும். சில பேர் பார்த்தீங்கன்னா வேலைக்கே போக மாட்டாங்க, ஆனால் இந்த சமயத்தில் திடீர்னு வேலை வரும். ஆனால் அதே சமயம் வேலையில் இருக்கிறவங்களுக்கும் இடமாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. குடும்பத்தை விட்டு வெளியில் போவீங்க, வருமானம் ஜாஸ்தியாகும், அதெல்லாம் நடக்கும். ஆனால் இதில் வந்து சனி வக்கர காலத்தில் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யார் உங்களுக்கு எதிரியாக செயல்பட்டார்களோ அவர்கள் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகுவார்கள். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்கு எண்பது சதவிகிதம் நற்பலன்கள் தரக்கூடிய பயிற்சியாக இந்த சனி வக்கர பயிற்சி இருக்க போகிறது. குருவும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போறாரு, மரியாதை கொடுக்க போறாரு. உங்களுடைய இளைய சகோதர சகோதரர்களின் வெற்றிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சார் என்னை பற்றி சொல்லுங்கள் சார், என் தம்பியை பற்றியோ தங்கச்சியை பற்றியோ எதுக்கு சொல்கிறீங்கன்னா, சார் அவங்க இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன்றா அண்ணனோ தங்கையோ இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். நீங்கள் தனியாக ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா இவங்களுடைய சப்போர்ட், இந்த ஏதோ ஒரு பட இதில் டைலாக் சொல்லுவாங்க, தம்பியோடையோன் படைக்கஞ்சோன்னு, உங்களுக்கு அது பொருந்தும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் தம்பி தங்கைகள் இருக்கிறவர்கள் மட்டும்தான் ஜெயிப்பாங்க. நீங்கள் கடைசி பையன், எனக்கு அண்ணன் இருக்கா, எங்கள் அண்ணன் என் கூட பேசுறது இல்லை, எங்கள் அண்ணனுக்கு எனக்கு பேச்சுவார்த்தை இல்லை, எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகிட்டு எங்கள் அண்ணி வந்ததுலேருந்து என் கூட பேசுறது இல்லைன்னா அப்போ நீ உங்களால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. இது எழுதி வேணால் வச்சுக்கோங்க. அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்கு உடன் பிறந்தவர்கள் நன்றாக சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேண்டாதவர்கள் விலகுவார்கள். உங்கள் வாழ்க்கையில் உறவுகள்ங்கிற பேரில், நண்பர்கள்ங்கிற பேரில் சில பேர் சில குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அவர்கள் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்லும் சூழ்நிலை ஏற்படும்.
இது நல்லது தான். ஏன்னா கெட்டவங்க வெளியில் போனால் நல்லது தானே. உங்களுக்கு உங்களை பிடிச்சிட்டு இருந்த சனி விலகிறது, உங்களுக்கு பிடிச்சிட்டு இருந்த சளி சளி தொந்தரவு மூக்கில் ஒழுகுமே, அந்த சளி தொந்தரவு உங்களை விட்டு போகிறது. அதனால் உங்களுக்கு நல்லது நடக்கும். நீண்ட நாட்களாக எதிரியாக செயல்பட்டவர்கள் கூட இப்பொழுது நட்பு பாராட்டுவார்கள். குருவின் பாதகமான பலன்கள் கூட சாதகமாக மாறக்கூடிய வகையில் இருக்கு. ஏன்னா குரு உங்களுக்கு பாதகாதிபதி. அவர் பாதகாதிபதி பதினொன்றாம் இடத்துக்கு வந்தால் எந்த கிரகம் பதினொன்றாம் இடத்துக்கு வந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த ராசி வேணால் எடுத்துக்கு போங்க, கன்னி ராசி இல்லை, நீங்கள் மீன ராசியாக இருந்தாலும் சரி, மேஷ ராசியாக இருந்தாலும் சரி, மகரமாக இருந்தாலும் சரி, துலாமாக இருந்தாலும் சரி, பதினொன்றாம் இடத்திற்கு எந்த கிரகம் வந்தாலும் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். இதில் கன்னி ராசிக்கு ஏழாம் வீட்டு அதிபதி குரு பாதகாதிபதி. அந்த குரு பதினொன்றாம் இடத்துக்கு வந்தால் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும், வெற்றிகள் தேடி வரும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் நீங்கள் படிக்கிற குழந்தைகளாக இருந்தால் அடுத்த வருஷம் குரு அதிசாரம் விட்டுட்டு குரு பெயர்ச்சி நடக்கும் மே மாதம். அதுக்கப்புறம் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றி உங்களை தேடி வரும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த காலகட்டத்திலே சனி வக்கர காலத்திலே கடன் உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்வை சந்திக்கும். தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சில தாயாருக்கு ஆரோக்கியத்தில் இருந்ததுன்னு சங்கடம் இருந்ததுன்னா, வயதானவங்களாக இருந்தால் அவங்களுக்கு நேரம் சரியில்லை, ஜா சாரி தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உத்தியோகஸ்தர்கள், வேலைக்கு சென்று கொண்டிருப்பவர்கள், வேலை தேடிட்டு இருக்கிறவா, இவா ரெண்டு பேர்த்துக்குமே அமோக பலன்கள் ஏற்படும். வேலையில் இருக்கிறவா, நான் வேலையில் இருக்கேன் சார், எனக்கு ப ப்ரமோஷன் எட்டு வருஷமாக கிடைக்கவே இல்லை, பதினெட்டு வருஷமாக ஒரே கம்பெனியில் இருக்க, எனக்கு அங்கீகாரமே இல்லை அப்படின்னு சொல்ல சொல்கிறவாளுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மரியாதை கொடுக்கும். அதாவது குரு அதிசார பெயர்ச்சி அக்டோபர் பதினெட்டுக்கு மேலே உங்களுக்கு மரியாதையை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா குரு சனி வக்கரமாகிறாரு, ஆறாம் இடத்தை நோக்கி வராரு, குரு பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. இது ரெண்டும் உங்களுக்கு அமோக பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. சரி, படிக்கின்ற குழந்தைகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிக்கின்ற குழந்தைகள் உங்களுடைய எதிர்கால வாழ்வை திட்டமிடுவதற்குண்டான சாதகமான நேரம். ஒரு பெரிய மனிதர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அவருடைய சப்போர்ட்னால உங்க குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். அதே சமயம் தாய் தந்தையரின் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா நாலாம் இடத்திற்கு விரயஸ்தானமான மூன்றாம் இடத்திற்கு குரு பார்வை சனி பார்வை வர்றதுனால மருத்துவ ரீதியாக தாயாருக்கு ஆரோக்கிய செலவுகள் ஏற்படும். இதுல பத்தாவதுக்கு பதினொன்னாம் வீட்டு அதிபதியான சந்திரன் இந்த காலகட்டத்தில் அவர் டிராவல் பண்ணிட்டே இருப்பார். அவர் தேய்பிறை சந்திரனாக இருந்தார்னா உங்களுக்கு சங்கடம் ஏற்படும், வளர்பிறை சந்திரனாக இருந்தால் சந்தோஷம் ஏற்படும். அதே சமயம் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் இப்போ வந்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்று பன்னெண்டுன்னு வருவார் இந்த காலகட்டத்தில். உங்கள் ராசியில் இருக்கிற வரைக்கும், அதாவது அக்டோபர் மாதம் அந்த டைமில் இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் இருப்பார். அந்த டைம் வந்து தந்தை ஆரோக்கியம் சற்று சங்கடத்தை ஏற்படுத்தும். மருத்துவ ரீதியான த உதவிகள் தந்தைக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உத்தியோக ரீதியாக சொல்லிட்டேன். அதே மாதிரி நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நில முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விவசாய தொழில் செய்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். முதலீட்டின் மூலமாக வருமான அதிகரிப்பு ஏற்படும், வெற்றிகள் கிடைக்கும். குடும்பத்தில் புதிய உறவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க வீட்டில் ஏதாவது குழந்தைங்க திருமணமாக இருந்தால் அந்த வம்ச விருத்தி ஏற்படும். அதே சமயம் உங்களுக்கு திருமண வயதாக இருந்தால் திருமண யோகம் கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் மூலமாக ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படுகின்ற சிறப்பான காலகட்டம் இப்பொழுது. ஏன்னா உங்களுக்கு உடன்பிறப்புகள் தான் சப்போர்ட்டே. நீங்களா எதையாவது கற்பனை பண்ணிட்டு அவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு இருப்பீங்க. தம்பி தங்கைகள், அண்ணா அக்கா இவங்க கிட்ட எல்லாம் பகைச்ச பகைமை வச்சுக்காதீங்க. இந்த சனி வக்கர பயிற்சியானது கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகளுக்கு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். ஏன்னா மூன்றாம் இடத்தை சனி பார்க்கிறார், வெற்றிகள் தரக்கூடிய நேரம். அதனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு தீர்வும் உங்களுக்கு மரியாதையை கொடுக்கும், உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இளைய சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும். அவங்க பிரச்சனையில் இருக்காங்க, அவங்க உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்த தொல்லைகள் மறைவதற்கு உண்டான நேரம் வந்து விட்டது. அதனால அவங்களுக்கு இதை விட பெரிய தொல்லையை கொடுத்து உங்ககிட்ட இருந்து விலக்கி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தம்பி தங்கைகள் யாராவது இருந்தால், அதாவது தனி கொடுத்தனம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ஆனால் அவங்கக்கிட்ட நீங்கள் பகைமை பாராட்டக்கூடாது. அவங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா அவங்கள அதில் விட்டுருங்க. உங்களுக்கு பிரச்சனை பண்ணால் அவங்கக்கிட்ட விலகி இருக்கிறது நல்லது. ஆனால் அவங்கள நீங்கள் விட்டு கொடுக்காம இருக்கணும். எப்படி விட்டு கொடுக்காம இருக்கணும்னா, ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா போய் நிற்கணும். இது வந்து ஒரு கத்தி மேலே நடக்கிற மாதிரி. என்ன சார் முதல்ல நீங்கள் என்ன சொன்னீங்க, தம்பி தங்கை தான் உங்களுக்கு சப்போர்ட்டு, நீங்கள் இப்போ தம்பி தங்கையை விட்டுடுன்னு சொல்கிறீங்க, கான்ட்ராஸ்டாக சொல்கிறீங்களே அப்படின்ட்டு. இதுதான் சூக்ஷ்மம். இப்படி போனால் நேராக போனால் நல்லது, ஆனால் வளைஞ்சு போனால் கொஞ்சம் உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் வளைஞ்சு போகிறது நல்லது. நேராக போ நேர்மையாக இருந்தீங்கன்னா, தம்பி தங்கைகள் விஷயத்தில் நேர்மையாக இருந்தீங்கன்னா பிரச்சனை. அதனால் அவர்களுக்கு ஏற்றாற் போல் வளைஞ்சு போவது நன்மையை ஏற்படுத்தும். இந்த மாதங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னி ராசியில பிறந்த அரசாங்க ரீதியான முயற்சிகளில் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக ஒரே ஒரு விஷயம், ஆவணி மாதத்தில் மட்டும் ஆகஸ்ட் பதினஞ்சுலேருந்து செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் தந்தை வழியிலோ அல்லது அரசாங்க வழியிலோ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உறவுகள், சில பேர் உங்ககிட்ட தப்பாக சங்கடப்படுத்திட்டு இருக்கிறவங்க, வேண்டாதவர்கள் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகுவதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு வந்து July, August, September, October, November மாதம் வரைக்கும் உண்டான மாதாந்திர பலன்களில் நம்ம சேனலில் பரிகாரங்களை சொல்லியிருக்கோம். அதனால் இந்த சனி வக்கர பயிற்சிக்கு தனியாக பரிகாரம் கிடையாது. அந்த மாதாந்திர பரிகாரங்களை செய்து வாருங்கள். உங்களுக்கு சனி வக்கர பாதிப்புகளிலிருந்து விலகி சனி ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் மாற்றத்தை ஏற்படுத்துவார்.